தண்டையணி வெண்டையம் கிங்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையம் கிங்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேநின் தந்தையினை முன்பரிந் தின்பவுரி கொண்டுநன் சந்தொடம டைந்துநின் றன்புபோலக் கண்டுற கடம்புடன் சந்தமகு டங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களுஞ் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன்முன் சந்தியாவோ புண்டரிக ரண்டமும் கொண்டபகி ரண்டமும் பொங்கியெழ வெங்களம் கொண்டபோது பொன்கிரிய நச்சிறந் தெங்கெனும் வளர்ந்துமுன் புண்டரிகர் தந்தையும் சிந்தைகூரக் கொண்ட நடனம்பதம் செந்திலிலும் என்றன்முன் கொஞ்சி நடனங்கொள்ளும் கந்தவேளே. கொண்ட நடனம்பதம் செந்திலிலும் என்றன்முன் கொஞ்சி நடனங்கொள்ளும் கந்தவேளே. கொங்கைகுற மங்கையின் சந்தமணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கண்குளிர என்றன்முன் சந்தியாவோ.